அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களிடம் தலைமை பண்பை வளர்க்கும் வகையில் பள்ளிகளில் மகிழ் முற்றம் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் மாணவர்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என 5 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவர் தலைவரையும் பொறுப்பு ஆசிரியரையும் நியமனம் செய்ய வேண்டும். அது எப்படி நியமனம் செய்யறது அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS லாகின் பேஜ் வந்துக்கோங்க. அங்க யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிட்டு லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. லாகினை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அங்க மூணாவது இருக்கக்கூடிய ஸ்கூல் அப்படின்ற மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடிஷனலாக சப் மெனு நிறைய ஓப்பன் ஆகும். கொஞ்சம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிளப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சப் மெனு இருக்கும். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா house system அப்படின்னு சொல்லி ஒரு மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அங்கே ஹவுஸ் சிஸ்டம்ட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மகிழ் முற்றம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கீழே டவுன்லோட் த லோகோன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த லோகோ வேணும்னாலும் நீங்கள் டவுன்லோட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த லோகோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் ஆயிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அகடமிக் இயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா 2025-26 டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் மந்த்தை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜூலை மந்த் டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். அது அப்படியே இருக்கட்டும். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா house of the month July அப்படின்னு சொல்லிட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு கொடுத்துருப்பாங்க. கீழே இன்னும் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ஸோ 5 குழுக்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த குழுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கேப்டன் வந்து நம்ம இன்னும் அசைன் பண்ணலாம். அந்த குழுவுக்கான டீச்சர்ஸும் நம்ம இன்னும் அசைன் பண்ணலாம். டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம அசைன் பண்ணாமல் இருக்கும். ஸோ அதனால 0 not at assigned அப்படின்னு சொல்லியிருக்கும். எப்படி அசைன் பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். அதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு 2025-26 செலக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மந்த் ஜூலை கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பக்கத்தில் க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய அந்த செட் ஹவுஸ் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா நமது பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்திருக்கும். ஸோ இந்த மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாகவே பார்த்தீங்கன்னா அசைன் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் அலோகேஷன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் வந்து சப்மிட் பண்ண, நெக்ஸ்ட் எடிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டு எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்துட்டீங்கன்னா அலர்ட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். அதாவது ஒவ்வொரு குழுவுலையும் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அசைன் ஆயிருப்பாங்க. கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ஸோ பாருங்கள், குறிஞ்சியில் ஒரு 12 ஸ்டூடெண்ட்ஸ், முல்லையில் ஒரு 11 ஸ்டூடெண்ட்ஸ், மருதத்தில் ஒரு 11 ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ நெய்தலில் 11, பாலையில் ஒரு 11 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாகவே பார்த்தீங்கன்னா அசைன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குறிஞ்சிக்கான கேப்டனை வந்து நம்ம அசைன் பண்ணணும். நெக்ஸ்ட் அந்த குறிஞ்சி குழுவுக்கான டீச்சர்ஸையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அசைன் பண்ணணும். அதுக்கு ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா குறிஞ்சி ஹவுஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
House captain 1 அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த டவுன் ஆரோ கிளிக் பண்ணீங்கன்னா அந்த குறிஞ்சி குழுவில் இருக்கக்கூடிய அந்த 11 மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வரும். அதில் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனை நம்ம வந்து அசைன் பண்ண முடியும். மற்ற மாணவர்களுக்கு நேரம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளர்ராக கொடுத்துருப்பாங்க. அதாவது அவங்கள வந்து செலக்ட் பண்ண முடியாது, டிசேபிளாக இருக்கும். ஸோ 8ஆம் வகுப்பு மாணவர்களை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக நம்ம வந்து செலக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் 8ஆம் வகுப்பில் வந்து எங்கள் பள்ளியில் 5 மாணவர்கள் இருக்காங்க. அதில் இந்த ஒரு மாணவி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ இந்த குழுவுக்கான கேப்டனாக செலக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் எனேபிளாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம அவங்கள செலக்ட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் ஹவுஸ் கேப்டன் 2 அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு திரும்ப மறுபடியும் அந்த 11 மாணவர்களில் நேம் லிஸ்ட் வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாணவர்கள் தான் வர்றாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 மாணவர்களுக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குழுவுக்கு 2 மாணவர்களை தேர்வு செய்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கும். எங்கள் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மாணவர்கள் தான். ஸோ அதனால் கேப்டன் 1 அவங்க தான், கேப்டன் 2 அவங்கள தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ செலக்ட் பண்ணோம்னா the student already mapped with captain அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் செலக்ட் பண்ணவும் முடியாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஹெட் டீச்சர்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நமது பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுடைய நேம்ஸ் எல்லாமே வரும். ஸோ குறிஞ்சிக்கான பொறுப்பாசிரியரை நீங்கள் நியமனம் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு ஆசிரியரை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்கள செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ குறிஞ்சிக்கு நேராக போனீங்க அப்படின்னு சொன்னால் குறிஞ்சிக்கான கேப்டன் அண்டு அந்த குறிஞ்சி குழுவுக்கான ஹெட் டீச்சர்ஸோட நேம், எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி காட்டும். நெக்ஸ்ட் முல்லையை கிளிக் பண்ணிக்கோங்க. முல்லையை கிளிக் பண்ணிட்டு அதே மாதிரி ஹவுஸ் கேப்டன் 1 அவங்கள செலக்ட் பண்ணணும். 8ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய மற்ற மாணவர்களுடைய நேம் லிஸ்ட், மற்ற அந்த குழுவில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வரும். ஆனால் 8ஆம் வகுப்பு மாணவர்களை மட்டும்தான் செலக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்கும். மற்ற மாணவர்களும் பாருங்க, இவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், இவங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட், இவங்கெல்லாம் தேர்ட் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியாது. ஸோ செலக்ட் பண்ற ஆப்ஷன்ஸே இருக்காது. இவங்களுக்கு மட்டும்தான் அந்த செலக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால நம்ம செலக்ட் பண்ணிக்கிடுவோம். நெக்ஸ்ட் ஹவுஸ் கேப்டன் 2வை கிளிக் பண்ணீங்கன்னா 8ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட்லாம் வரும். அந்த குழுவில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வரும். அதுல 8ஆம் வகுப்பு மாணவர்களை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறணும். ஸோ திரும்ப நான் அந்த மாணவரை செலக்ட் பண்ணேன்னா எனக்கு என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி மேப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்கள் பள்ளியில் 8ஆம் வகுப்புல 10க்கு மேலே இருந்தாங்கன்னா நீங்க 2 கேப்டனை வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். எங்கள் பள்ளியில 5 மாணவர்கள் தான் இருக்காங்க. அதனால ஒருத்தவங்களை தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் திரும்ப ஹவுஸ் ஹெட் டீச்சர்ஸை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் மருதம் குறிஞ்சி முல்லைக்கான பொறுப்பாசிரியரை நம்ம நியமனம் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு ஆசிரியரை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா ஸோ முல்லைக்கான கேப்டன் யார், அவருக்கான ஹெட் டீச்சர்ஸ் யார், எத்தனை ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ மற்ற 3 இன்னும் நம்ம வந்து அசைன் பண்ணலை. அசைன் பண்ணாதனால அதெல்லாம் பார்த்தீங்கன்னா not at assigned அப்படின்னு சொல்லி வந்துடும். திரும்ப மருதத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப ஹவுஸ் கேப்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு 8ஆம் வகுப்புல ஏற்கனவே தேர்வு செய்த 2 மாணவர்களை தவிர்த்துட்டு வேற மாணவர்கள் வருவாங்க. ஸோ அவங்கள செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹவுஸ் கேப்டன் 2 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து செலக்ட் ஆகாது. நெக்ஸ்ட் இதுக்கான ஹெட் டீச்சர்ஸையும் செலக்ட் பண்ணிக்கோங்க.
செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழுவுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹவுஸ் கேப்டனையும் நம்ம அசைன் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஹெட் டீச்சர்ஸையும் நம்ம அசைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒவ்வொரு குழுவுக்குமான house captain and head டீச்சர்ஸை வந்து நம்ம அசைன் பண்ணியாச்சு. ஸோ 5 குழுவுக்குமே பார்த்தீங்கன்னா அசைன் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் இதை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ண முடியாது. சேஞ்ச் ஆப்ஷன்ஸ் வந்து கிடையாது. ஸோ இந்த நேம் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸலை வேணால் டவுன்லோட் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸல் கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ அந்த குழுவில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட்டை இந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸலை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம டவுன்லோட் பண்ணி இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு பொறுப்பு ஆசிரியருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கள் குழுவில் உள்ள மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய இந்த பேஜ் வந்துக்கோங்க. ஸோ இங்கே வந்துட்டு இந்த டவுன் ஆரோ கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இது ஒவ்வொரு மாதமும் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.